வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் மிக மிக ஒரு முக்கியமான செய்தி, அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அந்த செய்தியை சார்ந்த சில நிகழ்வுகளும் நடந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். செய்தி என்ன அப்படின்னா, ஜன் சுராஜ் பார்ட்டி, இது யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவரை பற்றி இதற்கு முன்னாடி ஒரு வீடியோலையும் விலாவரியாக சொல்லியிருக்கேன். இதனுடைய நிறுவனர் பிரசாந்த் கிஷோர். இவர் தேர்தல் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வழிமுறைகள், தேர்தலில் ஜெயிப்பதற்கான வழிமுறைகள்லாம் நடத்தி காமிப்பவர். பாஜக, டிஎம்கே, திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ், இது மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், பல பேருக்கு அவர் வேலை செஞ்சிருக்கார். இது தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. போன வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு தானே ஏன் முதல் மந்திரி ஆகக்கூடாதுன்னு பீகாரில் இதை ஆரம்பிச்சிருக்கு, இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் எல்லாரும் இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, எதிரி கட்சியில் எதிர்கட்சி, அதில் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த அமெரிக்காவுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி சமீபத்தில் இவரும் அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே சில பேரெல்லாம் சந்திச்சு பல கலந்துரையாடல்கள், டிஸ்கஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்திருக்காரு. இவர் வந்ததுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காரு, எப்படி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நமக்கு போனது நிகழ்ச்சி. வந்து செஞ்சிருக்கிற நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவர் எதை நோக்கி பயணிக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். இந்த நடவடிக்கைகள்லாம் பேஸ் பண்ணி தான் மக்கள் எல்லாருமே எந்த மாதிரி கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட். பல பேருக்கு இந்த கேள்வி வரலாம், சார் இந்த டீப் ஸ்டேட்டுங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற உளவு ஸ்தாபனங்களான CIA, தர FBI, to ஒரு சில எக்ஸ்டெண்டுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இவங்க பல பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், சாதாரணமானவங்க ஆளும் கிடையாது. இவங்க எல்லாம் சேர்ந்து தங்களுக்குள்ள ஒரு அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் அந்த டீப் ஸ்டேட் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இதனுடைய ஆரிஜின் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி. அதை அப்புறமா பார்க்கலாம் நம்ம. அந்த குழு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, தங்களுக்கு வேண்டியவளை ஆட்சியில வைக்கணும், தங்களுக்கு வேண்டாதவங்களை ஆட்சியிலேருந்து அகற்றணும். இதற்காக அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. எந்த மாதிரி செய்வாங்கன்னா, நாட்டில் குழப்பம் விளைவிக்கிறது, போராட்டங்கள் எடுத்து செய்யறது, ஆட்சியில் இருக்கிறவங்க மேல அவதூறு பரப்புறது, அவங்க இது மாதிரி அவங்க செஞ்சது அவங்கள ஆட்சியிலேருந்து அகற்ற வேண்டியதுதான். அவங்களுக்கு தேவையான ஆளுங்க தான் எந்த நாட்டிலையுமே அவங்களுக்கு தோதானவர்கள் ஆட்சியில் இருக்கணுங்கிறது. அப்படி இல்லைன்னா ரெஜிம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டவர் தான் முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் அண்ணா ஹசாரேனுடைய ஒரு இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை தன்னுடைய சாதகமாக எடுத்துட்டு பின்னால் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு ஆம் ஆத்மி பார்ட்டின்னு இப்போ அவர் எந்த இடத்துல வந்து நிற்கிறாருன்னு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட டீப் ஸ்டேட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இனிமே அவங்களுக்கு உபயோகப்பட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டாங்க. எப்பவுமே டீப் ஸ்டேட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் சரியில்லை, தனக்கு தோதா வரமாட்டாங்க, இல்லை அவர் வந்து தோற்றுவிட்டார் அவர்களுடைய கொள்கை ரீதியான விஷயங்கள்ல அப்படின்னா அடுத்த ஆளை தயார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அடுத்த ஆளை தயார் பண்ணணும்னு தான் இந்த பிரசாந்த் கிஷோர். இவர் ஒரிஜினலா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல தான் இருந்தார். அவர் அங்க ட்ரெயின் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி, நீ முதல்ல இங்க போ, முதல்ல பார்ட்டிக்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க உங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்திருக்காரு. அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து இங்க செட்டில் ஆயிட்டார். பார்ட்டியை ஆரம்பிச்சாச்சு, கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படிங்கிறது பீகார்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தான் நிறுவனர். இவர் கூட பல பேர் சேர்ந்திருக்காங்க. அதுல 1-2 பேர் முக்கியமான ஆளுங்களை பற்றி சொல்றேன் பாருங்க. என்னன்னா, ஒரு நடிகர், அவர் வந்து போஜ்பூரி படங்கள்ல நடிக்கிறவர். அவர் பேர் வந்து ரிதேஷ் பாண்டே அப்படிங்கிறவர். போஜ்பூரி பிலிம்ல நடிக்கக்கூடிய நடிகர் ரிதேஷ் பாண்டே. அவருக்கு இந்து தான், பட் ஆன்டி ஹிந்து. அவர் இவரோட சேர்ந்திருக்காரு. எதனால சார் எடுத்த உடனே ஆன்டி ஹிந்து அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த பார்ட்டியினுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது இது எங்க போய் நிற்குதுங்கிறது தெரியும் நமக்கு. சரி, இப்போ குயிக்கா இதுல மிக மிக முக்கியமான இன்னொருத்தர் சேர்ந்திருக்காரு. அவர் பேர் வந்து கான் சார் அப்படின்னு அவரை கூப்பிடுவாங்க. இவர் வந்து ஒரு மிக மிக பிரபலமான ப்ரொஃபசர், டீச்சர், ஆன்லைன்ல பாடங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய டீச்சர். பீகார்ல இருக்காரு, பட்னால. கோச்சிங் கிளாஸ் நடத்துறாரு. கோச்சிங் கிளாஸ் யார் யாருக்கு நடத்துறாரு அப்படின்னா, கவர்மெண்ட்ல நடத்தக்கூடிய எக்ஸாம்பிள் நடத்துறாரு. அது தவிர பள்ளி மாணவர்களுக்கு +2 வரைக்கும் நடத்துறாரு. இவர் தன்னுடைய யூடியூப் மூலம் மிக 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 பிரபலமாயிட்டார். நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, லட்சக்கணக்கில் அவருக்கு பின்தொடர்றாங்க, அவருடைய வீடியோ பாக்குறாங்க. ஆரம்பத்துல இவர் வந்து எந்த கட்சியுமே சாராம ஒரு நேர்மையான முறையில பரப்புரை செஞ்சுக்கிட்டே வந்தார். பாடத்து கூட பலவிதமான சமூக பிரச்சனைகளையும் பேசுவாரு, சமூக இதை எடுத்து சொல்லுவார், அநியாயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லுவார். இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னை வந்து ஒரு நல்ல இன்ஃபுளுயன்சர்னு சொல்லக்கூடிய பொசிஷன்ல கொண்டு வந்து வச்சுக்கிட்டார். அப்ப வந்து சில பேர் சந்தேகத்தை எழுப்பினாங்க. நான் கூட சந்தேகப்பட்டேன். என்ன அப்படின்னா, இவருக்கு பின்னாடி ஏதோ அஜெண்டா இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர்னுடைய அரசியல் கட்சி இருக்குல்ல, அதுல சேர்ந்துட்டாரு. இப்ப இவருடைய முகத்தை எப்ப கிழிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட்டை நம்ம சொல்லலாம். ஒண்ணு வந்து, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி காஷ்மீரை ஆண்ட மகாராஜா ஹரிசிங்கை பத்தி கீழ்த்தரமா பேசியிருக்காரு, பல விமர்சனங்களை வைத்திருக்காரு. எந்த மாதிரினா, அவர் வந்து ஒரு கோழை, அவர் வந்து ஒரு சுயநலவாதி, அவருக்கு வந்து பதவி மேல மிகப்பெரிய ஆசை, இப்படியெல்லாம் சொல்லி அதனால அவர் வந்து இந்தியா கிட்ட சரணடைந்துட்டாரு தன்னுடைய கோழைத்தனத்தினால, எதிர்த்து போராடல, காஷ்மீரை தனி நாடாக அறிவிக்கிறதுக்கு அவருக்கு திராணி இல்லை அப்படி இப்படின்னு கண்ணாப்பின்னான்னு பேசியிருக்காரு. தவறு. இதை பத்தி அவர் தன்னுடைய ஒப்பீனியன்ல இந்த மாதிரி மகாராஜா ஹரிசிங்கை பத்தி, ஒரு ஹிந்து அரசர், அவரை பத்தி தவறான பல தகவல்களை சரித்திரத்திற்கு புறம்பாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல இருந்து இவருடைய நம்பகத்தன்மை, கான்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பலவித போராட்டங்களை அறிவிச்சு, பலவித போராட்டங்களை அறிவிக்கிறதோடு இல்லாம யார் இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக, குறிப்பா பாஜகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு இவர் நிறைய சப்போர்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் இவர் செஞ்சிருக்கு. இப்ப அடுத்ததா இன்னொன்னு வரேன் பாருங்க. நான் சொன்ன மாதிரி இவர் அரசு அலுவலுக்கு வேலைக்கான BPSC அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதாவது பீகார் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அது நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கு இவர் மாணவர்களை தயார்படுத்துவார். அதாவது அந்த போட்டியாளர்கள், தேர்வாளர்களை தேர்வு நடத்துறதுக்கு யார் யாரெல்லாம் அந்த தேர்வுல போட்டு எழுதுறாங்களோ அரசாங்க வேலைக்காக, அதுக்கும் இவர் கோச்சிங் கிளாஸ் நடத்துறார். சமீபத்துல என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஜன் சுராஜ் பார்ட்டியினுடைய தலைவரான பிரசாந்த் கிஷோர் இந்த BPSC மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டுனா, சமீபத்துல நடந்த ஒரு தேர்வுல 1000 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் செஞ்சுட்டாங்க, கேண்டிடேட்ஸ் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்க இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஊழல் குற்றச்சாட்டு. அதை வந்து இந்த கான்சார் தான் அதெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. ஏன்னா இவர்கிட்ட அந்த தேர்வு எழுதுறதுக்காக பயிற்சி எடுத்த மாணவர்கள்ல பல பேர் அதுல ஃபெயிலியூர் ஆயிட்டாங்க, தோற்றுவிட்டார்கள், அவங்களுக்கு வேலையும் கிடைக்கல. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு காழ்ப்புணர்ச்சியில ஆமா ஆமான்னு சொல்லிட்டு சேற்றவாரி இறைச்சிருக்காரு. சரி, நடக்கிறது தான் இது. ஒரு அரசியல் கட்சி ஒரு இது மாதிரி ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லாம் இருந்துச்சுன்னா சில சமயம் இந்த மாதிரி நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தெரிஞ்சதுதான். இவருடைய மாணவர்கள் தேர்வு பெறவில்லை. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஆதாரம் இல்லாம வந்து ஒரு குற்றச்சாட்டை இந்த BPSC மேல வச்சிருக்காங்க. உடனே BPSC என்ன பண்ணிட்டாங்க, லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. நீங்க ஆதாரத்தை கொடுக்கலன்னா உங்க மேல டெஃபமேஷன் கேஸ் போடுவோம். 2 பேர் மேலேயும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இவளுக்கு தவிர இன்னொரு 7 பேர் மேல BPSC, Bihar public service கமிஷனுடைய அத்தாரிட்டி அவங்களுக்கு லீகல் நோட்டீஸ், ஆதாரத்தை கொடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை சரி கிடையாது, ஆதாரம் இல்லாம சேற்றவாரி இறக்குறீங்க. இதே தான் ராகுல் காந்தி இப்ப எலெக்ஷன் கமிஷன் மேல செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது நம்ம தெள்ள தெளிவா நமக்கு தெரியும். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக பிரசாந்த் கிஷோரும் அவரை கட்சியில சேர்ந்திருக்கிறவங்க பேர்லையும் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இது தவிர இவரை ஏன் வந்து அடுத்த கேஜ்ரிவால் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கிறதுக்கு இன்னொரு நிகழ்வு நடந்தது. ஏதோ போராட்டங்கள் நடத்துவார். ஏதோ போராட்டங்கள் அரசியல் கட்சின்னு இருந்தாலே அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்த வேண்டியதுதான் முக்கியமான கொள்கையா இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரனுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதோட இல்லாம கட்சி தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் அசம்பிளி, பீகார் அசம்பிளிக்கு எதிர்த்தாப்புல ஒரு இது அதாவது சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்கள், அதற்கு எதிராக நாங்க போராடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. போராட்டம் பண்றதுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனா அரசும் சரி பாதுகாப்புத்துறையும் போலீஸும் என்ன சொன்னாங்கன்னா, சில இடங்கள்ல வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அந்த இடத்துல நீங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவ், ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, ஆபத்து நிறைந்தது, அதனால அந்த இடத்துல நீங்க போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு. ஆனா இந்த பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரே சொல்றாரு, இந்த போராட்டம் நடத்தும் போது அவருடைய தொண்டர்கள்ல ஒருத்தர் வந்து தடியடிக்கு ஆளாட்டார், லத்தி சார்ஜ் பண்ணிட்டாங்க போலீஸ். ஏன்னா வரம்பு மீறி போராட்டம் போனதுனால லத்தி சார்ஜ் நடத்துறாங்க. இந்த லத்தி சார்ஜ் நடத்தும் போது ஒரு தொண்டர் கொஞ்சம் பாதிக்கப்பட்டார், அடி வாங்கிட்டார். உடனே அவர் ஹாஸ்பிட்டல். அப்போ வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் பார்ட்டியினுடைய நிறுவனர் என்ன சொன்னார்னா, நாங்க ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால தான் போராட்டம் பண்ணோம், எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நீங்க அமைதி காத்திருக்கணும் அப்படின்னு. இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை நீங்க வந்து அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவாலோட நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா, அனார்கி, அதாவது எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு போராட்டமாக அப்படின்னு இது தெரியுது. அவரும் அதே மாதிரிதான் செஞ்சாரு. இப்ப பிரசாந்த் கிஷோரும் அவரை ஃபாலோ பண்ணி அதே அனார்கி அப்படிங்கறத தான் செய்யறார். இப்ப ஒவ்வொரு போராட்டமும் இது மாதிரிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பீகார்ல இருக்கக்கூடிய அந்த SIR, special intensive revision, அதாவது வாக்காளர் பட்டியல், அதை பத்தியும் போராட்டம் செஞ்சிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம். இதை விட அவருடைய அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடை பத்தி சில கேள்விகள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சந்தேகங்களை எழுப்பியிருக்காரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பல பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துறாரு, மீட்டிங்லாம் நடத்துறாரு. குறிப்பா என்ன ஒரு மீட்டிங்ல எந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் பிரயோகங்கள் அவர் உபயோகப்படுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது மைனாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையர், அதுல குறிப்பா ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய உலேமா அப்படின்னு அவங்களுடைய ஒரு அமைப்பு, அதுல போய் இவர் பேசுறாரு. அங்க என்ன பேசுறாரு அப்படின்னா, 50% இந்துக்கள், நல்லா கவனிச்சுட்டு வாங்க, இது ரொம்ப முக்கியமான இது. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து கேஜ்ரிவால் மாதிரி, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி டீப் ஸ்டேட்னால இந்தியாவிற்குள்ளே நுழைக்கப்பட்டு பலவித கேடுகளை விளைவிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டவர். இது தெள்ள தெளிவா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு நிறைய ஃபண்டிங் வந்துகிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, நிறைய ஃபண்ட் வருது அவருக்கு. சரி, அந்த உலேமா மீட்டிங்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உலேமாங்கிறது ஒரு ஒண்ணும் கிடையாது, ஒரு கவுன்சில், அவ்வளவுதான். அதுல வந்து பப்ளிக்குக்கும் வந்து சேருவாங்க. அந்த மதத்தை சார்ந்த ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி அது. ஓகே, அது க்ளோஸ் டோர் மீட்டிங் தான். அங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் சொல்கிறேன், இந்துக்கள்ல 50%க்கும் மேற்பட்டோர் பாஜகவை ஆதரிக்கவில்லை, அவர்கள் வந்து மத சார்பின்மை தான் ஆதரிக்கிறார்கள். சோ இந்த மத சார்பின்மை அப்படிங்கறத அவர் கையில எடுத்திருக்காரு. சரி, அதை தவிர என்ன சொல்லியிருக்காருன்னா, காந்திய வழி, அம்பேத்கர் வழி, லோக்நாயக் ஜெயபிரகாஷ் அவர்களுடைய வழியில யார் யாரெல்லாம், அதாவது இந்த பாஜகவிற்கு ஆதரவு தராத மத சார்பின்மை மீது மிகவும் நம்பிக்கை வைத்துள்ள இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கூட சேர்ந்து இந்த தேர்தல் வரக்கூடிய நவம்பர் தேர்தலில் போட்டியிட்டு ஆதரவு அளித்து பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான செய்தி. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அனார்கி, போராட்டம் அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு சமூக ரீதியான நிகழ்வுகளாக நடவடிக்கைகளாக நம்ம பார்த்தாலும், இப்ப இவர் சமீபத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அவருடைய வியூஸ், அவருடைய பேச்சு எல்லாம், அதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களோட இந்துக்கள் இணையணும் அப்படிங்கிறார். அப்ப என்ன செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல தெள்ள தெளிவா நமக்கு என்ன தெரியும், அவருக்கு வந்து தன்மையை வந்து ஒரு செக்யூலரிஸ்ட் அப்படிங்கிற நிலைநாட்டுற பாக்குறார். First point. இரண்டாவது, சிறுபான்மையரான குறிப்பா இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களை அவர் அள்ளுறதுக்கு, அதை அறுவடை செய்யறதுக்கான முனைப்புல இறங்கிட்டாரு. அவங்களும் அவருக்கு வந்து நல்ல ஆதரவோட இருக்காங்க அப்படிங்கறதும் நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. மூன்றாவதா நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னா, இந்துக்களை பிளவுபடுத்தணும். Divide and rule policy, divide and harvest the vote, அதுதான் பாலிசி. ஆக மத சார்பின்மை இல்ல மத சார்ந்தது பாஜக, அதுல பல பேர் இல்ல, 50% மேற்பட்டவர் இல்ல, நீங்க எல்லாம் வாங்க அப்படின்னு இது மாதிரி அவரு பேசினதுக்கு அப்புறமா இதை வந்து ட்விட்டர், அதாவது இன்றைய எக்ஸ் தளத்துல அது பதிவெல்லாம் வந்திருக்கு. பல பேர் அதுக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இதை பத்தி செய்திகள் வெளியிட்டிருக்காங்கன்னும் போது பல பேர் எந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல பாக்குறோம், பல இடங்கள்ல பாக்குறோம், யாரு யாரோட ஒற்றுமையா இருக்காங்க இல்லைங்கிறது. இந்த பிரசாந்த் கிஷோர்னுடைய ஒரே குறிக்கோள் இந்துக்களுடைய ஓட்டை பிளவுபடுத்துவது மட்டும்தான் தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால இதை நம்ப முடியாது இவரை அப்படிங்கிற மாதிரி அதை பத்தின பல தரவுகள், பல செய்திகள் நம்ம எல்லாமே நிறைய படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம். சரிங்களா? சோ prashanth kishore எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காரு அப்படின்னா, எந்த விதத்திலும் காங்கிரசுக்கோ இல்ல ராஷ்டிரிய ஜனதா தள்னு சொல்லக்கூடிய லாலு பிரசாத் பார்ட்டின்றதோ அல்லது நேஷனல் காங்கிரஸோ இல்ல இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கோ மாறான ஒரு பார்ட்டியாக, அரசியல் கட்சியாக prasanth kishore இல்லை. அவங்க மாதிரியே தான் இவரும் பல முன்னெடுப்புகளை செய்யறாருங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது அப்படிங்கறதான் உண்மை. சரி, இதற்காக எப்படி எப்படி எல்லாம் பரப்புரை எல்லாம் செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார்ல வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 18 வருஷமா பாஜகவினுடைய ஆதரவுல தான் ஆட்சி இருக்குங்கிறார். அதனால திருப்பி திருப்பி அதே கட்சியை வரவிடக்கூடாது அப்படிங்கிறார். அது தவறான செய்தி. நிதிஷ்குமார் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். ஆனா அவர் வந்து பாஜகவினோட மட்டும்தான் எப்போதுமே அந்த கடந்த 20 ஆண்டுகளாகவே அவர் வந்து இதுல இருந்தாரு, அதாவது கூட்டணியில இருந்தாருன்னு சொல்ல முடியாது. அவருக்கு பேரே ஃபால்துராம் அப்படின்னா. இப்ப பாஜகவோட சேர்ந்துட்டு கடைசியில என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இனிமே வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், நான் எல்லா கட்சியும் பார்த்துட்டேன், எல்லாத்துல இருக்கிற குப்பையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமே மாற மாட்டேன், இதுதான் உண்மையான கூட்டணி பாஜகவுடன் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒரு பாயிண்ட் இருக்கு. இதை தவிர சமீபத்துல சர்வே எல்லாமே என்ன வருது அப்படின்னாக்கா, பாஜகவுக்கும் குறிப்பா என்டிஏ கூட்டணிக்கும், அதாவது இந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய பையன் சிராக் பாஸ்வான் அவருடைய கட்சி, அதுக்கப்புறம் ஜனதாதள் நிதிஷ்குமாரனுடைய கட்சி, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆதரவு பெருகி வருகிறது. இவர்களுடைய தேர்தல் வெற்றி கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சர்வேக்கெல்லாம் சொல்றாங்க. அது ஒரு அடுத்ததா இவர் முன்வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்ன, அதாவது பரப்புரையில இவர் பலர்கிட்ட சொல்றதுன்னா, படித்தவர்கள் வந்து, அதாவது பிரசாந்த் கிஷோர் சொல்றது என்னன்னா, படித்தவர்கள் அரசியல் கட்சிக்கு வந்து அரசியல்ல சேர்ந்து ஆட்சியில இருந்தா பலவித நன்மைகள் அப்படிங்கிறார். அப்ப இப்ப இருக்கிற நிதிஷ்குமார் படிக்காதவர்னு இவர் சொல்றாரா அப்படின்னு அப்படித்தான் சொல்றாரு. ஆனா உண்மை என்னன்னா, நிதிஷ்குமார் ஒரு பிடெக் அல்லது பிஇ படிச்சவர், அவர் படிச்சவர் தான். அதே நீங்க வந்து ராஷ்டிரிய ஜனதாதள் லாலு பிரசாத்தினுடைய பார்ட்டியும் அதில் இப்ப தலைவரா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவங்க குடும்பத்தெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் காலேஜே போனாங்களா போகலையான்னு கூட தெரியாது, அந்த அளவுல இருக்கு. ஸோ இந்த மாதிரி பொய்யான பரப்புரைகள் மக்கள் மனதை ஒரு மாத்துறது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷன் வந்து ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும் இந்தியால, நம்ம பாரத நாட்டுல அப்படிங்கிறத பல பேருடைய கணிப்பு அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. இதனாலதான் இந்த பிரசாந்த் கிஷோருடைய பல தகவல்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பீகார் எலெக்ஷன் மிக மிக முக்கியமானது, நவம்பர் மாசத்துல நடக்க இருக்கு. அதுல குறிப்பா எதை முக்கியமா நம்ம பாக்குறோம்னா, இந்த SIR special intensive revision அப்படிங்கிறது, அது வந்து வாக்காளர் பட்டியல்களை சீரமைப்பு செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் அதுல இருந்து விடுபட்டு எடுக்கப்பட்டுள்ளார்கள். எல்லாமே தகுதி இல்லாத வாக்காளர்களை அதுல இருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இது மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு, முன் உதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.